மாவட்டம் நம்மகிட்ட தான் இருக்குது, தமிழ் முற்போக்கு கூட்டணி கிட்ட தான் இருக்குது. இந்த தொழிற்சங்கம் ரெண்டுக்கும் தான் இங்கே ஓட்டு இருக்குங்கிற ஒரு அடிப்படையிலே நம்ம எடுத்து காட்டணும்னா இதில் நம்ம அதிகமான அங்கத்தவர்களை கைப்பற்றி பல சபைகளை நம்ம அமைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் நம்முடைய சக்தியை நூறலியாவில் இருக்குன்னு அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இந்த சந்தர்ப்பத்தை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. நமக்கு கிடைச்சிருக்கிறது ஒரு உள்ளூராட்சி சபையை நடத்துவதற்கு அல்லது உள்ளூராட்சி சபையிலே வெற்றி பெறுவதற்கான ஒரு சபை சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது.
உங்களுக்கு தீர்வு வேணுமா, சலுகை வேணுமா? எல்லா இடத்துலையும் நாங்கள் இதான் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் தீர்வு வேணும்னா நீங்கள் தீர்வை தான் கேட்கணும். நீங்கள் தீர்வை கேட்க மாட்டேங்கிறீங்க, சலுகையை தானே கேட்குறீங்க. இல்லை எனக்கு வீடு கிடைச்சா போதும், பக்கத்து வீட்டுக்காரங்க எக்கேடு கெட்டு போனால் எனக்கு என்ன நினச்சா? இன்னைக்கு நம்ம மத்தியில் ஒற்றுமை கிடையாது. உங்கள் மத்தியில் ஒற்றுமை இல்லாதனால தான் இன்னைக்கு அரசியல் தலைமைகள் மத்தியில் ஒற்றுமை கிடையாது. இன்னைக்கு நீங்கள் வந்து சலுகைகளை ஏற்றுக்கிறனால தான் உங்கள் குழந்தைங்க கஷ்டப்படுறோம். நீங்கள் இன்னைக்கு கஷ்டப்பட்டு உரிமைகளை எடுத்தீங்கன்னா பத்து வருஷம் கழிச்சு உங்கள் குழந்தைங்க வாழ்க்கை முழுமையாக மாறும்.
மக்கள் எங்களுக்கு தொடர்ந்து எங்களுக்கு வெற்றிகளை கொடுத்துருக்காங்க. போன தேர்தலில் வந்து ஒரு சுனாமி மாதிரி அலை, அதுலேயும் எங்களை வெற்றி பெற வச்சுருக்காங்க. அதனால் அந்த மக்களை நாங்கள் தொடர்ந்து அந்த மக்களுக்கு வேலை செய்வோம். நம்ம ஆறாம் தேதி மக்கள் எங்களுக்கு வாக்களித்து ஏழாம் தேதி இந்த நுவரெலியா மாவட்டத்தில் தமிழ் பிரதேச சபைகளை நம்ம பிடிக்கணும்.
எங்களுக்கு பிறகு எங்கட பிள்ளைகள் சந்ததிகள் இந்த மண்ணில் நிம்மதியாக பாதுகாப்பாக வாழ வேணுமா இருந்தால் எங்களுக்கு இருக்கிற இன்றைக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் இந்த வாக்குச்சீட்டு. உங்களோட வாக்கை சரியான ஆட்களுக்கு அதை பயன்படுத்த வேணும். அந்த வட்டாரத்துல போட்டியிடுறவர் இந்த பிரதேசத்துல தொடர்ந்து வசிக்கிறாரா, அதை முதல் பார்க்க வேணும். தமிழரசு கட்சி தமிழ் மக்கள் இந்த பிரச்சனையை தீர்ப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? தங்கட பிரச்சனையை கொண்டு நீதிமன்றத்துல விட்டுருக்குறாங்க, தீர்க்க முடியாமல். தமிழ் மக்கள் பிரச்சனையை எப்படி தீர்ப்பாங்க? ஆகவே அதை நீங்க சிந்திங்க.
මැද කොළඹ මුජිබුර් රහමාන්ට ලීඩර්ෂිප් ආல நாங்கள் கட்டாயம் வெத்த போகிறோம். அது வெத்தின போகிறோம். சிஎம்சியை சஜபுக்கு கட்டாயம் வெத்தேலும் அந்த வெற்றிக்கு தான் இவங்க எல்லாம் என்ன பின்னுக்கு இருக்கிறாங்க. நாங்கள் வீட்டுக்கும் வீட்டுக்கு கேன்வஸிங் போய் எங்களோட ஓட்டர்ஸ்க்கு செல்ல போகிறோம். எங்களோட பிளான் என்ன, எப்படி நாங்கள் செய்ய போகிறோம், ஏன் எங்களுக்கு ஓட் போடும் என்று அந்த கேன்வஸிங் தான் இப்போ செஞ்சு கொண்டு இருக்கிறோம்.
அவர்கள் வந்து தமிழ் மக்களுடைய ஆணை எங்களிடத்தில் தான் இருக்கிறது, எங்களுக்கு தெரியும் என்ன தீர்வு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதை விட அபத்தம் வேறு எதுவும் இல்லை. இந்த தேர்தலில் தான் நாங்கள் அந்த தமிழ் மக்களிட மக்கள் ஆணையும் எங்கள்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லி கொண்டிருக்கிற எல்லாத்தையும் அப்படியே புறந்தள்ள முடியும். உள்ளூருடைய ஆட்சியை கூட நாங்கள் தக்க வைத்துக் கொள்ளாமல் மத்தியிலே இருக்கிற அரசாங்கம் எடுக்குமாக இருந்தால் தமிழ் மக்களுடைய அரசியல் நிலைப்பாட்டிலே மாற்றம் ஏற்பட்டு விட்டது என்று பரப்புரை செய்வதற்கு அது உதவியாக இருக்கும்.
நாங்கள் எந்த வகையிலையும் வந்து நாங்கள் மக்களை நாங்கள் கைவிடப் போவதில்லை. ஆகவே இந்த அரசாங்கம் இப்பதான் வந்திருக்குது. நாங்கள் படிப்படியாக மக்களது காணி பிரச்சனைகள் நாங்கள் தீர்த்து கொண்டு வருகின்றோம். சுயலாபம் கருதி தான் அரசியல் நிறைய பேர் ஈடுபட்டோம். நீங்க அப்படி இல்லை, ஒரு நிர்வாக கட்டமைப்பு ஒன்று இருக்கு. இவ்வளவு காலம் இருந்த பழக்கம் என்று சொன்னால் வந்து எல்லா விஷயத்தையும் அரசியலாக்கி அரசியலாக்கி ஒரு ஆர்ப்பாட்டம் எடுக்கிறதால வந்து பிரச்சனை தீர்க்கப்பட போவதில்லை. ஆர்ப்பாட்டம் எடுக்க வேண்டிய தேவைகள் இருக்கு. அரசாங்கத்துக்கு சொல்லி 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 அரசாங்கம் கேட்காட்டிக்கு பரவாயில்லை. ஆனால் இந்த அரசாங்கம் அப்படி இல்லை. இந்த அரசாங்கம் மக்களோட பிரச்சனைகளை குறைகளை அடிமட்டம் வரையில தேடி போய் இந்த குறைகளை தீர்ப்பதற்கான வேலை திட்டங்கள் நாங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம்.